வணக்கம், நான் Paranjothi Pandian. தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ரியல் எஸ்டேட் ஆலோசகர், ரியல் எஸ்டேட் தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். நான் இன்னைக்கு ஒரு புதிய மனை பிரிவை உங்களுக்கு பரிந்துரைப்பதற்காக இந்த காணொலியை நான் பதிவிடுகின்றேன். சென்னையில், அதாவது சென்னை வந்து கிட்டத்தட்ட 4-5 மடங்குகள் விரிவாகி கொண்டே போகுது. இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய மெட்ரோ ட்ரெயின் ப்ராஜெக்ட்ஸு, மேம்பால ப்ராஜெக்ட்ஸுன்னு சென்னை அகலமாகி விரிந்து, அதாவது இன்னும் அடுத்த 10 ஆண்டுகளில் வந்து சென்னை வந்து பாம்பேக்கு நிகராக இருக்கின்ற வாய்ப்புகள் இருக்குது. இப்போ சென்னை பாம்பேயில் பார்த்தீங்கன்னா பாம்பேயிலிருந்து தானே 80 கிலோமீட்ரு டோம்பிவிலி வரைக்கும் நீங்கள் போனீங்கன்னா ட்ரெயினில் 80 கிலோமீட்டர் வரைக்கும் 1 ஹவரில் போயிட்டு வந்துடலாம். அதுபோல் சென்னையே வந்து பஸ்ஸு பேருந்து மட்டும் இல்லாமல், மெட்ரோ இல்லாமல், புறநகர் ரயில் பைபாஸ் என்று 80 கிலோமீட்டரை வந்து கிட்டத்தட்ட 1 மணி நேரத்தில் நெருக்குகின்ற வேலை நடக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆவடி என்பதெல்லாம் வந்து சென்னை தான். ஆவடி மாநகராட்சி எல்லையில் காமராஜர்புரம், அந்த காமராஜர் நகர் பக்கத்தில் ஒரு பெரிய மனை பிரிவு ஃபேஸ் 1 ஃபேஸ் 2 என்று இருக்கிறது. ரெயின்போ கார்டன் அப்படின்ட்டு இந்த மனைப்பிரிவோட பேர். இந்த மனைப்பிரிவை தான் நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த இருக்கிறேன். இந்த மனைப்பிரிவு வந்து 800 சதுரடியிலிருந்து 1500 சதுரடி வரைக்கும் இருக்குது. முறையான அங்கீகாரம், முறையான ரெரா அப்ரூவ்டு, லீகல், அதாவது எந்த வித வில்லங்கமும் இல்லாத மனைப்பிரிவு. பக்கத்துலேயே வீடு, இந்த காம்பவுண்ட் தாண்டினோம்னா பின்னாடி எல்லாமே ரெசிடென்ஷியல் டெவலப்மெண்ட்டு, பின்னாடியே வீடுகள் இருக்குது. இங்கே நான் வந்து விற்பனை எப்படி இருக்குது என்று பார்த்தேன். நிறைய பேர் வந்து வாங்குறது, புக் பண்ணுறது அப்படின்னு போயிட்டு இருக்காங்க. சரி, நம்முடைய நண்பர்களுக்கும் பரிந்துரைப்பது என்னுடைய கடமை. மிக நல்ல ப்ராஜெக்டுகளை நிச்சயமாக பரிந்துரைப்பது என்னுடைய கடமை. நான் பரிந்துரைக்க மட்டும் செய்யவில்லை, உங்களை கட்டாயப்படுத்துகின்றேன். அதாவது சென்னையில் வீடு வேணும், மனை வேணும்னு நினைக்கிற நீங்கள் யாருனாலும் வாங்கணும்னு நினைக்கிறேன் அந்த எண்ணத்தில் இருப்பீங்க இல்லையா? நான் வந்து சென்னையில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்த்துக்கிட்டு இருக்கேன், சென்னையில் நான் வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், அல்ல என் குழந்தைக்கு நான் வாங்கி போடணும்னு நினைக்கிறேன் அப்படின்றவங்க நிச்சயமாக கண்டிப்பாக இந்த மனையை நீங்கள் பார்வையிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3700 ரூபா சதுரடியிலிருந்து உங்களுக்கு கிடைக்குது. 3700 ரூபா சதுரடியிலும் கிடைக்குது. நீங்கள் ஓனர்கிட்டே நேரடியாக நெகோசியேஷன் பண்ணி நீங்கள் வாங்கி கொள்வதற்கான வேலையை நீங்களே பார்த்துக்கலாம். வங்கி கடன் வசதி இருக்கிறது, வங்கி கடன் வசதி இருக்கிறது. மற்றும் போக்குவரத்து வசதிகளாக இருக்கட்டும், எந்த பிரச்சனையும் இல்லை. அதாவது ரெடி டு லிவ், அதாவது முதலீட்டுக்கான மனை, ரெடி டு லிவ் மனைன்னு நம்ம ரெண்டாக பிரிக்கிறோம். முதலீட்டுக்கான மனையில் வாங்கி வீடு கட்டி உடனடியாக குடியேறக்கூடிய அளவிற்கான மனை பிரிவு இது. ஆவடி மாநகராட்சி எல்லையில் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் இருக்குது. எல்லா தேவையும் இருக்குது. இப்போ வந்து வெளியூரில் மதுரை, கோவை இந்த பகுதிகளெல்லாம் வந்து இங்கே வந்து இப்போ தற்சமயம் இப்போ படிச்சுட்டு வேலைக்கு கிடச்சி செட்டிலாகி சென்னையில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக ஆவடி ஒரு நல்ல தேர்வு. அப்படி ஏன்னா சென்னை உள்ளே போக போக நெருக்கடி, வெளியே வந்து கொஞ்சம் விஸ்தாரமாக இருக்கணும். அதே போல் எல்லா வசதிகளும் கிடைக்கணும்னா ஆவடி எல்லாம் வந்து ஃப்ளோரிஷ் ஆகி போச்சு. 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த ஆவடி வேறு, நான் தொழில் தொடங்கி 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த ஆவடி வேறு, தற்பொழுது இருக்கின்ற ஆவடி வேறு. அதனால் வந்து வாய்ப்புள்ள நபர்கள் அல்லது வீடு தேடுகின்ற நபர்கள் அல்லது வீடு வாங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற நண்பர்கள், நிச்சயமாக உங்களுக்கு நான் இதை பரிந்துரைக்கிறேன். நீங்கள் வாங்க வேண்டும் என்று நான் கட்டாயப்படுத்துகின்றேன். நீங்கள் வாங்கி சொத்துக்களோடு ஐஸ்வர்யமாக இருக்க வேண்டும் என்பதற்காக உங்களை வலுக்கட்டாயப்படுத்துகிறேன் என்று சொல்லி, நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் உங்கள் Paranjothi Pandian. இதனுடைய டீட்டெயில்டு வீடியோவை நான் இன்னொரு காணொலியாக நான் போடுறேன். நன்றி, வணக்கம்.